கிருஷ்ணகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கம் சார்பில் பிறந்தநாள் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி அரசு போக்குவரத்து கழக புறநகர் பணிமனை மற்றும் நகர பணிமனை அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிற்சங்கம் சார்பில் பிறந்தநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மத்திய சங்க செயலாளர் கிருஷ்ணன், தலைவர் மாதேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த பிறந்தநாள் விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளரும் கௌரவ தலைவருமான கே. கோவேந்தன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். கிருஷ்ணகிரி புறநகர் கிளை பணிமனை, நகர பணிமனை ஆகியவை பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த தொழிற்சங்க அலுவலகத்தில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. விழாவில் மாநில பேரவை துணை பொதுச் செயலாளர் கமலேசன், மத்திய சங்க செயலாளர் கிருஷ்ணன், கிருஷ்ணகிரி புறநகர் கிளை நிர்வாகிகள் சுந்தரேசன், கிளை செயலாளர் சந்தோஷ் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் கிருஷ்ணகிரி நகர கலை நிர்வாகிகள் தலைவர் மற்றும் ராகேஷ், செயலாளர் சுரேஷ், பொருளாளர் ராஜ்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். மாநில பேரவை பொதுச் செயலாளர் பொன்னுசாமி பங்கேற்று அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் மேகராஜ்.